Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகா கிட்ட போயிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிட்டு மகா, இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே எனக்காக எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்காங்க, ஆனால் அதை எதுவுமே நான் மறக்காத மன்னிக்கிச்சிட்டு இப்படியெல்லாம் நான் பண்ணிட்டேனே, இதுக்கு மேலே இந்த ஐஸ்வர்யா வேற மாதிரி இருக்க போறேன்னு சொல்கிறாங்க. இதை வந்து உன்கிட்ட என்னால் நம்ப முடியல, என்ன நடந்தது சொல்லுன்னு சொன்னதும் நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்டதும் இப்போவாது புரிஞ்சுக்கோக்கா, உன்னுடைய புருஷன் எப்படிப்பட்டவன் சொல்லிட்டு பல முறை நான் இந்த விஷயத்தை உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஆனால் நீ இதை நம்பினது கிடையாது. இப்போவாது உனக்கு புரிஞ்சதே, அதை நினைச்சி சந்தோஷப்படுறேன். அட்லீஸ்ட் இனிமேவாது இந்த குடும்பத்தை நினச்சி நீ பெருமைப்படணும்னு சொல்கிறாங்க. ஆமாம், இனி இந்த குடும்பத்துக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து தாத்தா கேட்டுட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கவங்க இவ்வளோ ஒத்துமை இருக்காங்க, அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த உலகத்தை விட்டு போனாலும் இந்த குடும்பம் ஒத்துமையாக இருக்கும்னு நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். எல்லாரையும் மனசை மாற்றுவான் மகன் சொல்லிட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.